வந்து வரும் வழியில் பார்த்து விட்டேன் உன்னை.
வந்தீங்க. என்ன உனக்கு தேவை?
பார்த்தா எனக்கு தேவை நீ தாண்டி.
நானா? ஐயா, நீங்க பேசுற வார்த்தை கொஞ்சம் கூட புரியலங்க.
நான் சொல்லு வார்த்தை அக்கிங் பக்கிங் தெரியல.
புரியல. அக்கிங் பக்கிங்க தெரியல.
அஜால் குஜால் எம் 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 ஒருத்த சிலாக்கி தும்மிட்டியா?
அதான் குஜாலா அப்படின்னா சும்மா எனக்கு அது கூட தெரியாதுங்க.
அது கூட தெரியலையா?
தெரியல.
என்னடா பீஸ் போன பல்ப் பாக்குறா? அவனுக்கு கேள்வி புட்டு புட்டு வைப்பானுங்க பாரு.
ஆமா, உங்களுக்கு தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
தெரியாதா?
தெரியாது.
என்னை கட்டி அடிக்க வேண்டும், ஆசை வார்த்தைகள் நான்கு பேச வேண்டாம், என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டாம்.
கட்டி அடிக்க வேண்டும், பேச வேண்டும், உல்லாசமா இருக்கணுமா? ஐயா, உங்களை முன்ன பண்ண பார்த்துக்கிறது கட்டி அழைத்து முத்தம் தர முடியாது. வந்தவளை பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
அண்ணே, என்ன நீ முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால முத்தம் தரமாட்டேன்னு சொல்றேன்.
கிடையாது, தர முடியாது.
இந்த மாதிரி நல்லா பாத்துக்கோ.
பாத்துக்கிறேன்.
இதான் முன்ன, இதான் பின்ன.
முன்ன இந்த முன்ன பின்ன யாருக்கும் தெரியாதா? இது வரல உன்னை பார்த்து உள்ளது, கட்டி பிடித்து முத்தம் முடியாது. வந்தவளை பார்த்துட்டு போயிட்டே இருடா.
ஆமா, இவ்வளவு பேசுறீங்க, நீ யாருக்கு எந்த நாட்டை சேர்ந்தவன், உன்னுடைய பேர் என்ன?
ஐயா, என்னை நாடா மறுநாடு, என்னை பேர் சத்தியாங்க.
சத்யா. அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடைக்கேற்ற ஆபரணங்கள்.
பெயர் உருவம் பருவம் ஆடை ஆபரணங்கள்.
சத்தியவன் நான் இருக்க உன்னை நான் அணைக்கலாமா?
நீ இருக்க அது உன்னால முடியாதா?
கட்டி எனக்கு தர முடியாதா?
கத்தி அழைத்து முதல் தர முடியாது. முடியாது.
அடி பட்டா மூச்சிடி, பட்டா மூச்சிடி, பட்டா மூச்சிடி,
ஐயா ஐயோ
பட்டா மூச்சிடி, நீ பட்டா மூச்சிடி, பட்டா மூச்சிடி, நான் பட்டா மூச்சிடி. பல பல மினி ஜொலிக்கிறே பவள கண்ணாடி, அது வந்து மாமா முந்தாடி. அழகே அழகே உன்னை நான் மனைவியாக்கவா, கண்ண மனக்கண்டே பிடிக்கவா.
ஐயோ ஐயோ.
சல்லா உம்மா உம்மா உம்மாடி உம்மா.
என்ன உம்மாவா? உம்மாவா? ஏய், நான் தான் உன்னால வந்து தொட்டு வந்தேன். சில எங்க அம்மா இருக்க முடியா? ஏன்டா உன்னை பார்த்தே கொஞ்சம் கூட பிடிக்கிறது. ஏன்டா மொத்த மொத்தம் இப்படி அலையிற?
சல்லா, என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் உனக்கு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
பிடிக்காது. ஆஹா,
பார்த்த உடனே பிடிக்கிறதுக்கு நான் அல்டிமேட் அஜித் குமாரா நானு.
அதானே. டேய், நான் யாருக்கும் எட்டாத கனி, உன்னால எட்டி பறிக்க முடியாது. மரியாதை வந்தவரை பார்த்து போடா.
சத்யா, நீ யாருக்கும் எட்டாது கட்டி கிளியாக இருந்தாலும் சரி, அதில் கட்டி வெளுத்து வைத்து புசித்து விடுவான் இந்த வள்ளியூர் ரவி.
சரி,
என்ன சொல்ல என்னால முடியாதா?
அது உன்னால முடியாதுடா. முடியாது. முடியாதா?
சத்யா, அடி மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, இந்த மீதி நான் வந்து வந்து
ஆ, அடடே. ஐயோ,
வாடுதே, இந்த மீதி நான் வந்து வந்து கேக்குதே. அது எப்போ வர்ற போற, அது எப்போ வர்ற போற, நீ எப்போ வர்ற அடி நல்ல பாம்பு
ஐயோ, ஐயோ
அடி பாவி, ஆடுறேன் பாடுறேன், கொஞ்சம் பெரிய மனசு பண்றீ.
என்ன ஆறு பாரு. டேய், எதுக்குடா பெரிய மனசு பண்ணுவாங்க?
இந்த பார், இந்த இடத்துல யாருக்கும் தெரியாம என் தலையெழுத்து ஒருத்தவன் காலில் கூட
யாருக்கும் தெரியாம உன் தலையெழுத்து. டேய், கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீதி உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன கேட்டா?
கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீதி உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
அடி பாவி, வெக்கத்தை பார்த்தா இங்க வேலை நடக்குமா?
ஏய், என்ன வேலை நடக்குமா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய உயிரே போகுதுன்னா கூட இது வரைக்கும் அவங்க ஒரு ஆம்பளைங்க, அவங்க காலில் ஒரு பொழுது நான் சத்தியமா விழ மாட்டேன்.
போதுனா கூட ஆம்பளைங்க ஏன் ஆகணும்னா காலில் ஐயோ
எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா இந்த பொம்பளைங்க காலில் பொத்துக்கு பொத்துக்குன்னு பொத்துக்கு பொத்துக்குன்னு விழுந்துருவேன். ஏன் கேள, இதுல கொஞ்சம் வீக்கு நானு.
ஏன் கொஞ்சம் கிடையாது, ரொம்ப வீக்காய் போய் குட்டு சோறா போய்க்கிற நீ.
இவரு கூட வீக்கு, இவரு கூட வீக்கு போல சிச்சிங்கிறார் பத்தி.
டேய், போ வீட்டுல அக்கா தங்கச்சி யாரு கிடையாது, அங்க போய் கேட்க தானே முத்தத்தை.
அடி பாவி, அவங்களா இருந்தா நான் ஏன் நீங்க வந்து லோட்டு போட போறேன்?
என்ன டேய், மான்கட ஜென்மண்டா, மான்கட ஜென்மம்.
என்னம்மா மானம் கட்டவன் தான் ஊருக்கு பெரிய மனுஷன் உதவாங்க வைக்க போறேன்.
அட பாவி. டேய், உன்னை பார்த்தா எனக்கு முத்தம் கூட எண்ணமே வரல. உன்னை பார்க்கும் போது வாந்தி தானே வருது, வாந்தி தான் வருது.
வேறங்க என்ன வருதா? அடி பாவியா, அந்த வாந்தி எடுக்க வைக்க தான் நான் வந்துக்கிறேன்.
என்ன வாந்தி எடுக்கிட்டா?
ஐயாவுக்கு 3 மாசம் டைம் வேணா, ஒரே மாசத்துல நீ லம்பாக்குதா வந்து பாரு, அவங்கள காட்டுறா.
டைம் வேணா அவ்வளவு திறமையா நான் வந்து பாக்கணுமா? டேய், முத்த விட்டா விட்டு போயிடுவியா?
சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப தரேன்.
ஆ குடு,
அம்மாளே.
நல்லா தான் பாக்குதா? வெடிக்காரா பயணி பஞ்சாபத்து தான் கேட்டுச்சு.
என்னண்ணா? ஆ ஆ ஆ.
உனக்கு வேணும்னா சொல்லு, நாடகம் முடியறதுக்குள்ள காலையில் ஒரு டப்பா வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
எனக்கு வேணாண்ணா, எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணாவா? டேய், உங்களுக்கு யாருமே வேணுமாடா? டேய், உனக்கு வேணுமா? ஆடா பாவி, டேய், முளைச்சு 3 நாள் உள்ள பஞ்சாமிரதம் வேணுன்றானுங்க பாரு அந்த வயசுல.
டேய், மரியாதை சொல்றேன், இந்த இடத்துல போயிட்டா உனக்கு நல்லது எனக்கு நல்லது. தொடப்பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோ. ஏறத்து இறங்குல பிஞ்சிலா இருக்கணும் உனக்கு.
இந்த பார், நீ தொடப்பு கட்டிலாட்டி யாருன்னா செருப்பு போட்டுருந்தா செருப்பு வாங்கி கொடுங்க, அதை அடி வச்சுடு.
என்ன அடி அடிச்சு கேளு கேளு கேட்டுக்க.
போட்டான்னு கேளு, உங்க அம்மான்னு கேளு, என்ன வேணா கேட்டுக்கோ. எனக்கு தேவை மொத்தம் கொடுத்துடுறீ.
இதெல்லாம் ஒரு பழப்பட உனக்கு.
எடுத்துட்டு போய் ஜென்மத்தை என்ன பண்றது?
டேய், என்னதான் சொன்னாலும் சரி, உன்னை கத்தி எடுத்து முத்த தர முடியாதுடா, தர முடியாது, முடியாது.
முத்தம் தர முடியாதா? அடி ஆசை ஒரு மகன்.